இங்கே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க ஒரு அண்ணன் சொன்னார், இந்த காட்டுக்குள்ள ஒரு கல் சிலை இருக்கு அப்படின்னு சொல்லி. கிடைக்குதா இல்லை எதுவும் கிடைக்காம போதான்னு வேற தெரியல. ஆ ஏரோ மார்க் போட்ட கல்லா? பொய் சொல்லாத, உண்மையாலுமா? ஆனால் அங்கே ஒரு பெரிய கல் இருக்க மாதிரி இருக்கேன் பாரு, ஒரு பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு. Hi friends, welcome to Ben show Tamil. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னாக்கா திருச்சி ஏர்போர்ட்டுக்கு பின்னால் இருக்க ஒரு காட்டு பகுதிக்குள்ளே தான் இருக்கோம். இங்கே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க ஒரு அண்ணன் சொன்னார், இந்த காட்டுக்குள்ளே ஒரு கல் சிலை இருக்குது அப்படின்னு சொன்னார். ரொம்பவே பழமையான சிலைன்னு வேற சொல்லியிருக்காரு. அந்த சிலை எங்கே இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஏரியாவை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த சைடில் தெரியுது போலீஸ் காலனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதி உருவானது பார்த்தீங்கன்னா 1985 காலகட்டத்தில் தான். அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா நகர்னு சொல்லுவாங்க. 1987க்கு அப்புறம் தான் இந்த ஏரியா உருவாச்சு. இங்கே இந்த சைடு போலீஸ் ட்ரைனிங் ஸ்கூல் இருக்குது. ஏன்னா அது கரெக்டாக சொல்லுங்கள், என்னது?
Training academy.
Training academy. அந்த ட்ரைனிங் அகாடமி இப்போ 2000க்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களே. இந்த காட்டுக்குள்ளே பழமையான கல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ள ஒரு டவுட் வந்தது. சரி ஓகே, அந்த ஆட்டுக்காரனை ஃபுல்லாக சுற்றி பார்த்துருப்பாரு, ஏதாவது கல்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த மாதிரி பீப்புள்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க அப்படின்றனால அந்த கல் இருக்கா, அந்த கல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க தான் போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம்.
ஓ,
எங்கண்ணே எவ்வளோ நேரம் தெரில, இது கல்லு கில்லு கிடைக்குதா இல்லை எதுவும் கிடைக்காம போதான்னு வேற தெரில. வீடியோட இன்ட்ரோல வேற சொல்லிட்டோம்.
எப்போனாலும் பார்ப்பேன்.
நீ எத்தனை வருஷமான இங்கே இருக்க? ஏதாவது அது மாதிரி கேள்விப்பட்டிருக்கியா?
எனக்கு அந்த அளவுக்கு எல்லாம் போகிறது தெரியல. ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு
நான்லாம் வந்து 87லேருந்து இங்கே தானே இருக்கேன். ஆனால் நான் இதுவரையும் வந்து இப்படி ஒரு கல் இருக்குது அது இதுன்னுலாம் நானும் கேள்விப்பட்டதே கிடையாது. வா, உள்ள உள்ள வந்துட்டோம். ஆட்டுக்காரன் கொட்டாயும் வந்துருச்சு. அவர் ஆள் இருந்தாவது கேட்கலாம், அவரும் ஒரு ஆள் இல்லை.
பாத்திரம் தான் விலைக்கு மேக்கப்பட்டார்.
ஆடு மேய்க்கப்பட்டார். என்ன இருக்குது பாரு, இங்கே ஏதோ கல் குவியல் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே ஏதாவது சிலைகள் எழுத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துருவோம். ஆனந்த், இதை வேணால் நீங்கள் எடுத்துருங்க. மேபி ஏதாவது மாட்டுச்சுன்னு வைங்களேன், ஃபஸ்ட் டைம் உங்கள் கேமராவில் மாட்டோம்ல. இப்படியே தென்னோம்னா ஒன்றும் மாட்டாதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு கல் குமையல் மாதிரி இருக்குது, அதை நான் பார்க்குறேன். அங்கிட்ட ஏதாவது இருந்தா பாரு, போய் பாரு, ஏதாவது என்ன இருக்குன்னு மொதல் சொல்லு. ஆ ஏரோ மார்க் போட்ட கல்லா? பொய் சொல்லாத, உண்மையாலுமா? என்னண்ணே சொல்கிற, ஏரோ மார்க் போட்டிருக்குன்ற? அண்ணே சூப்பர்ண்ணே. ஏ ஏரோ மார்க் போட்டிருக்கு, பெரிய கல்லா வேற இருக்கு, ஃப்ளாட்டு கல் இல்லையா அது?
ம்.
வாவ்.
இங்கே வாங்களேன், இங்கே வாங்களேன். ப்ரோ தமிழ் தானா இது? எழுத்து தானான்னு சொல்லுங்க. எழுத்து தானா இது?
எழுத்து தான், எழுத்து தான்.
என்ன எழுதி இருக்கு? இல்லை நான் பார்ப்போம். என்னது?
சோளா.
சோ லா தானே இது?
ஆ, சோளா.
ஏப்பா கல் நல்ல ஆழத்துக்கு போகும் போலவே. கீழே ஏதோ லெட்டர்ஸ் இருக்கு. ஏரோ மார்க் எதுக்கு போட்டுருக்காங்க? ஏரோ மார்க் எதுக்கு போடுவாங்க? ஏதாவது ஒரு விஷயத்தை இண்டிகேட் பண்ண தானே ஏரோ மார்க் போடுவாங்க.
மேலே ஓட்டம் ஒன்று.
மேலே ஹோல்ஸ், அது பாம்பு இருக்கு, ஹோல்ஸ் இருக்கு. இல்லை ஏரோ மார்க் போட்டாங்கன்னா ஏரோ மார்க் ஓகே. அப்போ நம்ம தேடி அந்த சிலை அப்படின்றதுக்கு இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏரோ மார்க் எந்த சைடு போட்டிருக்கு பாரு. நேராக அந்த சைடா அந்த பக்கம் போகுமா? ஏரோ மார்க் கரெக்டாக பாரு. வானே வானே, அந்த கல் அம்புக்குறி போட்ட சைடே போவோம். இன்னைக்கு கல் கிடச்சிச்சு, அவ்வளோதான். நம்ம தான் யூடியூப்லேயே கிங்கு. ஆமாம் தானே? காலைல சாப்பிடாம வந்துட்டானுவியா அதுக்கு. எங்கண்ணே எவ்வளோ நேரம் தெரில. இது கல் கில்லு கிடைக்குதா இல்லை எதுவும் கிடைக்காம போதான்னு வேறு தெரில. வா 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 வா, அம்புக்குறி போட்ட சைடு வந்தாச்சு. இப்போ வரையும் எதையுமே கண்டுபிடிக்க முடியல. வெயில் வேற இப்படி அடிக்குது. எப்போ கண்டுபிடிக்க போகிறோமோ தெரில. ஆனால் அங்கே ஒரு பெரிய கல் இருக்க மாதிரி இருக்கேன் பாரு. ஒரு பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு ஒரு கல் இருக்கு பாரு. வா வா வா, அது என்னன்னு பார்ப்போம். ஐயோ இவ்வளோ முள்ளா இருக்கு, எப்படி போகிறது? உள்ளே போக முடியாது போலவே. அந்த சைடு போக முடியுமா? பார்ப்போம் பார்ப்போம். வா சீக்கிரம் சீக்கிரம், come on come on come on. வழியாக போகலாமா? வா. என்னடா இவ்வளோ இதுவுமே முள்ளான பாதையாக தான் இருக்கும் போல. ஐயோ அப்பா, படுத்து தான் போகணும் போல. வா, இதாண்டா இதாண்டா. அப்பாடா, நம்ம தேடி அந்த இடம் இதான். சூப்பர். ஓகே பாரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
இந்த கல்லை அப்படியே ஃபைனலாக நம்ம தேடி வந்த கல்லையும் கண்டுபிடிச்சிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயிலுக்கு இணையான ஒரு கல் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா veerakal அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்தவர்களுடைய நினைவாக எடுக்கப்படுற கல் இது. இந்த கல்லுக்கு வந்து nadukal அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. தமிழ்நாட்டில் nadukal ஆராய்ச்சி அப்படின்றது தொல்பொருள் ஆராய்ச்சி மூலிமா நிறைய நடுக்கற்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக அதிகமான நடுக்கற்கள் அப்படின்றது செங்கம், தருமபுரி, தேன்கனிக்கோட்டை பகுதிகளில் நிறையா இருக்குது. நம்ம இந்த கல்லை கண்டுபிடிச்ச இடத்துக்கு கிழக்க 45 கிலோமீட்டரில் தஞ்சாவூர், இந்த சைடுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை 55 கிலோமீட்டர், பக்கத்துலன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை அதுவே 37 கிலோமீட்டர். இந்த மாதிரி வரலாற்றில் இடம்பெற்ற நகரங்கள் அப்படின்றது எல்லாமே ரொம்ப தொலைவில் இருக்கும்போது இந்த இடத்துல இந்த கல் எப்படி வந்துச்சு, இந்த இடத்துல ஏதாவது போர்கள் அப்படின்றது நடந்திருக்குமா, இந்த கல்லுக்கு இங்கே இருக்கிறதுக்கு என்ன அர்த்தம் நமக்கு தெரியல. நம்ம நண்பர்கிட்ட கேட்டுருவோம்.
இதுக்கு முன்னாடி இங்கேயும் போர்கள் நடந்திருக்கலாம், இங்கேயும் மனிதர்கள் வசிச்சிருந்திருக்கலாம், நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு
இதுவுமே போர்கள் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ வேற ஏதாவது நமக்கு இனிமேல் ஏதாவது கிடைச்சாலும் கிடைக்கலாம்.
கண்டிப்பாக.
ஓகே, பார்க்கலாம், பார்ப்போம். ஆனால் இந்த கல் எப்போ வச்சுருப்பாங்க ப்ரோ?
இந்த கல் வந்துட்டு பண்டைய காலத்துலேருந்தே பயன்பாட்டில் இருக்குது.
ம்
அதாவது பெரிய கற்காலத்துலேருந்து இது பயன்பாட்டில் இருக்குது.
ம்
ரீசெண்டாக சொல்ல போனால் புதுக்கோட்டையில் வந்துட்டு ஒரு இராணுவ வீரர் இருந்ததுக்காக ஒரு நினைவு கல் வச்சுருப்பாங்க. இந்த கல் அப்போலேருந்தே நம்மக்கிட்ட இருக்குது, பயன்பாட்டில் இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
சொல்ல போனோம்னா மாயோன், எகிப்து, அந்த எல்லா பகுதியிலும் இருக்குது.
ம் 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 ஓ, எல்லா பகுதிகள்லையுமே இருக்கும். இது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு இந்தியாவுக்குன்னெல்லாம் கிடையாது.
அந்த மாதிரிலாம் கிடையாது, அந்த மாதிரிலாம் கிடையாது.
nadukal அப்படின்றது எல்லாத்தோட வழக்கத்துலேயும் இருக்கும்.
எல்லா வழக்கத்துலேயும் உண்டு, இருக்குது இருக்குது.
உலக வழக்கத்துலேயும் nadukal அப்படின்றது இருக்குது. ஓகே.
இது raja raja cholan காலத்துலேயும் இருந்திருக்கு, பயன்பாட்டில் இருந்ததுனால தான் வச்சுருக்காங்க.
ஆ ஓகே ஓகே.
ஏன் இதை வழிபாட்டு தலமாக மாற்றலன்றது எனக்கு தெரியல. ஆனால் இது வழிபட்டிருக்காங்க.
ம் ம்
வழிபட்டதுக்கு இந்த கல் வந்துட்டு விளக்கு வைக்கிறதுக்காக வைக்கிற கல், பக்கத்தில் வைக்கிற கல் வந்துட்டு ப்ளஸ் சிம்பிள் வச்சுருப்பாங்க.
இந்த பக்கத்தில் இருக்குதா? அதில் வந்து என்ன சிம்பிள் இருக்குது? ஒரு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி இருக்குது.
அது வந்துட்டு இல்லை, விளக்கு வைக்கிறதுக்காக வைக்கிறது.
அதுலேயே திரி வச்சு அதுலேயே விளக்கு வச்சுப்பாங்களா?
அதுலேயே வச்சுப்பாங்க.
ஆ.
அந்த அந்த பயன்பாட்டில் இருந்ததுனால தான் இங்கே இந்த கல் இருக்குது.
ம். இந்த கல்லோட குறிப்புகள் எங்கே இருக்கும்?
இந்த கல்லோட குறிப்புகள்லாம் இன்னும் நிறைய போர்களை பற்றி நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த கல்லோட பர்பஸ் என்னன்றது நமக்கு இன்னும் தெளிவாக புரியும்.
ம் ம் ஓகே. இந்த கல்லை அப்படியே ஃபுல்லாக எடுத்துக்கிறீங்களா?
ஒரு சிம்பிள் தெரியுதுங்களா? சிம்பிள். அப்புறம் இந்த விளக்கு வைக்கிற மாதிரி இடம்னு சொன்னாப்புல அது. அண்ட் then அந்த சைடு பாருங்களேன் எப்படி அழகாக பண்ணியிருக்காங்கன்னு. ஆக்சுவலாக இந்த கல் எனக்கு தெரிஞ்சு நல்ல ஆழம் இருக்கும் போல். என்னடா இந்த இது
இருக்கும் 10 அடி 15 அடிக்கு மேலே இருக்கும்.
இந்த இது மலைக்கோட்டையிலலாம் அந்த ரூஃப் வச்சுருக்காங்கல்ல, அந்த கல்லோட திக்னஸில் இருக்கு பாரு பாடி.
அந்த மாதிரி தான் வரும்.
அண்ட் then அந்த கார்விங்ஸ் எல்லாம் கரெக்டாக அழகாக கொடுத்துருக்காங்க பாரு. இதெல்லாம் வந்து இதுக்காகவே செதுக்கியிருப்பாங்க போல். ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சிலை இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டுக்காரர் சொன்னார். சரி, அதுக்காக நம்ம காட்டுக்குள்ளே வந்து தேடலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். அப்படி சிலை எதுவும் நமக்கு கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க nadukal ஒன்று அற்புதமாக கண்டுபிடிச்சிருக்கோம். இவர் நம்ம கேமராமேன், இது வரைக்கும் இவர் தான் கூட வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக நீங்கள் ஏதாவது புதுசாக ஒரு விஷயத்த தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி வரலாறு சம்பந்தமான விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்றத நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.
ரொம்பவே கஷ்டப்பட்டு காடு மேடெல்லாம் அலைஞ்சி முள்கள்லாம் குத்தப்பட்டு தண்ணி கூட இல்லாமல் அலைஞ்சி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஏதாவது ஒரு புதுசான விஷயத்த சொல்லிட மாட்டோமான்னு தான் இந்த வீடியோவை நாங்கள் மேக் பண்ணுறோம். ப்ளீஸ் அதனால் இந்த வீடியோவை பார்க்கும்போது ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வரலாறு சம்மந்தமாக நிறைய வீடியோ நம்ம புதுசு புதுசாக தேடி போடுவோம். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.